மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து 4000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் ரயில்கள் மூலம் அரவைக்காக அனுப்பி வைக்கும் பணிகளை மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சுடுகாட்டு பகுதியில் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததாக வெளியான புகைப்படம் குறித்து ஆய்வு நடத்தப்படும் என்று பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேங்கி கிடப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. எதிர்க்கட்சிகள் இது குறித்து தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் 144 நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் 1,20,000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளில் 99,000 மெட்ரிக் டன் மூட்டைகள் குடோன்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
மெட்ரிக் வந்து ஃபைன் சார். 89 matric ton common sir.
இன்னொரு வண்டி வருமா? இது ஒரு இன்னொரு வண்டி வரும். இன்னைக்கு இதெல்லாமே
ஃபர்ஸ்ட் லாரியில இந்த வெளியில் உள்ளது மட்டும் போயிடும் சார்.
லோன் மேலே
கீழே இறங்கி.
எல்லாமே அப்புறம் இதெல்லாம் மூடிட்டோம். வெளியில இருக்கிறது.
ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வெளில எடுத்துக்கோங்க.
சார், கொஞ்சம் பின்னாடி சார், நீங்கள் பின்னாடி.
கொஞ்சம் பெருசா இருக்கு. ஈரமா இல்லை.
இல்லை.
கீழே தண்ணி வராத மாதிரி. தண்ணி வந்து கீழே போகும்.